கோவையில் அனுமதியின்றி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகி வேலூர் இப்ராஹிமை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவாக அக்கட்சியின் சிறுபான்மையினர் பிரிவு தேசிய தலைவர் வேலூர் இப்ராஹிம் இடையர்பாளையத்தில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக வருகை தந்தார். அவருடன் 30க்கும் மேற்பட்ட பாஜகவினரும் அப்பகுதியில் திரண்டனர். அப்போது அங்கு வந்த போலீசாரும் தேர்தல் பறக்கும் படையினரும் உரிய அனுமதியின்றி பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தினர். இதனால் போலீசாருடன் வேலூர் இப்ராஹிம் மற்றும் பாஜகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அனுமதியின்றி பிரச்சாரம் செய்த வேலூர் இப்ராஹிம் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். சேலம் தொகுதி திமுக வேட்பாளர் TM Selvaganapathi Goundampatti பகுதியில் உள்ள விசைத்தறி கூடத்திற்கு சென்று விசைத்தறியை இயக்கி கூலி தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரித்தார். விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் வாக்காளர்களிடம் தனது தந்தையின் நினைவுகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
நம்மளை விட்டு சென்று இன்னைக்கு 100வது நாள், இன்னைக்கு 100வது நாள் அஞ்சலி. இன்னைக்கு கேப்டனுக்கு, இன்னைக்கு கேப்டன் 100வது நாள் அஞ்சலி கூட நான் அவரை சமாதி போய் அவரை பார்க்க முடியாம, அவர் கோயிலுக்கு போய் சந்திக்க முடியாம இன்னைக்கு உங்க முன்னாடி மக்கள் முன்னாடி வந்து நிக்கிறேன் நான். அது கேப்டனோட ஆசை, அவரோட கனவு.
மதுரை மேலூர் அருகே பாரம்பரிய முறைப்படி கிராம பெரியவர்களுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து கிராம மந்தையில் வணங்கி வாக்குகளை கேட்ட அதிமுக வேட்பாளர் சரவணன் பள்ளி வாசலிலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆரணியில் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து திமுகவினர் மசூதியில் இஸ்லாமியர்களை அரவணைத்தும் துண்டு பிரசுரம் வழங்கியும் வாக்கு சேகரித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.